140வது வருடத்தின் முன்னிட்டு எமது பாடசாலை நிர்வாகம் மற்றும் பாடசாலையின் அபிவிருத்தி சங்கம் இணைந்து பாடசாலை மட்டத்திலான போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அந்த 140வது வருடத்தின் அந்த தினத்தில் அவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு, பரிசுகள் வழங்கப்பட்டு சிறப்பான ஒரு பெரும் விழாவாக கொண்டாடப்படும். நவம்பர் மாதம் இறுதியில் வாக் நடைபெற இருக்கிறது. அதில் எமது பாடசாலை பெற்றோர்கள், பாடசாலை சூழ உள்ள அனைத்து மக்களும் வந்து கலந்து சிறப்பிக்குமாறு.
இந்த 140 வருட நிறைவு என்னும் இந்த நாமத்தின் கீழால் நாம் பல்வேறுபட்ட நிகழ்ச்சி திட்டங்களை பாடசாலை மட்டத்தில் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்வுகளின் இறுதி அம்சமாக, அதாவது அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு மாபெரும் வாக் நிகழ்வை நாம் ஏற்பாடு செய்துள்ளோம். எமது பாடசாலை மாணவர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், எமது மதிப்பிற்குரிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என எமது பாடசாலைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து நல்லுள்ளங்களையும் எமது நிகழ்வில் கலந்து கொண்டு எங்களுக்கு துணை நிற்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.